ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதை கிடைக்க விடாமல் தடுக்கிறதுக்காக காளியம்மாள் அடுத்ததாக ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தையும் தவிடுபொடி ஆக்கி கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு முதல் மரியாதை வாங்கி கொடுக்குறாங்க. என்னெல்லாம் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா பூசாரி கிட்ட அந்த தங்க நகையை எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு திட்டத்தையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு நீங்கள் ஊர்க்காரங்க கிட்ட சொல்லிருங்க அப்படிங்கவும். அடுத்தது பூசாரி பார்த்தோம்னா அவங்க சாமி வந்த மாதிரிக்கு அவங்க ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆடினதுமே ஊர்க்காரங்க அவ்வளோருமே வந்துருந்தாங்க. அப்போ வந்து உடனே வந்து பூசாரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதில் இருக்கிறது எல்லாமே தங்க நகை தான். அது மட்டும் இல்லாமல் அவங்கள போய் நீங்கள் இந்த மாதிரிக்கு சந்தேகப்பட்டுட்டீங்களே, உடனடியாக அவங்கள போய் அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கவும் உடனே ஊர்க்காரங்களாம் வந்து என்ன சாமி இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, அதில் இருக்கிறது எல்லாமே தங்க நகை கிடையாது, கவுரி நகை அப்படிங்கவும் அது உடனே சோதனை பண்ணி பாருங்க, அப்போ உங்களுக்கு உண்மை தெரியும். அது மட்டும் இல்லாமல் தப்பு செய்யாத அவங்கள உள்ளத்திக்கு வச்சிருக்கிறீங்களே, ஒழுங்க மரியாதையாக அவங்கள வெளியே அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஆசாரியை வரவழைக்கிறாங்க. அப்போ காளிமாள் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க, என்னதான் இவர் சாமி வந்து ஆடுனாலும் சரிதான், ஆனால் இருக்கிறது வந்து ஒரிஜினல் நகை கிடையாது, டூப்ளிகேட்டு. அதனால இவங்க திரும்பவும் செக் பண்ணி பார்த்துட்டு அசிங்கப்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா முத்துவேலை தான் காட்டுறாங்க. முத்துவேல் நினைக்கிறாங்க, ஐயோ அப்போ நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாம் வந்து தங்க நகை கிடையாது, கவரி நகையா, அப்போ பொண்ணு மாதிரிக்கு வேஷம் போட்டு நகையெல்லாம் மாத்தி வச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலு அதிர்ச்சி அடையவும் ஐயோ இப்போ என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஆசாரி வராங்க. வந்ததுமே இந்த நகையை செக் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே இது எல்லாமே வந்து தங்க நகை அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஊர் ஜனங்க அவ்வளோ அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ காளியம்மாள் அதிர்ச்சி அடைகிறாங்க, அது எப்படி தங்க நகை எல்லாமே நம்ம கிட்ட தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உடனே சிவனாண்டி வந்து முத்துவேலு பார்க்கவும் ஐயோ இவன் வேற என்னை வந்து பார்த்து சந்தேகப்படுற மாதிரிக்கே பார்க்குறானே, அது மட்டும் இல்லாமல் இப்படிலாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சா அவ்வளோதான், இவங்க ரெண்டு பேரும் என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்து பார்த்தோம்னா நகை எல்லாமே ஒரிஜினல் தங்க நகை அப்படின்னு சொன்னதுமே அப்போ ஊர்க்காரங்க அவ்வளோருமே நம்ம தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, என்ன ஆசாரி நீங்கள் தானே ஃபர்ஸ்ட் செக் பண்ணி கவரி நகைன்னு சொன்னீங்க, இப்போ தங்க நகைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ நீங்கள் தான் தப்பு பண்ணினீங்களா அப்படிங்க. அப்போ உடனே ஆசாரி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாது, ஆனால் ஃபர்ஸ்ட் நான் செக் பண்ணும்போது கவரி நகையாக தான் இருந்தது அப்படிங்கவும் ஒருவேளை நான் தான் வந்து ஏதோ கவனக்குறைவில் சொல்லிட்டேனானே தெரியல, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லவும், என்னையா இந்த மாதிரிக்கு அசால்ட்டா பேசிட்டு இருக்கிற, இதனால பாரு சாமுண்டீஸ்வரி மேல நம்ம எல்லாருமே சந்தேகப்பட்டுட்டோம், அவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, அது மட்டும் இல்லாம அவங்க இந்த கோயிலுக்காக எவ்வளவு உதவி பண்ணி இருக்கிறாங்க, அவங்கள போய் நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வாங்க சாமுண்டீஸ்வரி மாமா நம்ம வெளியே அழைச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே போகவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா காளிமாள் வந்து வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே அந்த நகையை எடுத்து பார்க்குறாங்க. எப்படி அப்போ இந்த நகையெல்லாம் வந்து கௌரி நகையா தங்க நகையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்போ சிவனாண்டி வந்து அந்த நகையை பார்த்துட்டு சொல்றாங்க, சித்தி இதுல இருக்கிறது எல்லாமே கௌரி நகை அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லும் போதே முத்துவேல் வந்து ஐயோ நம்மளை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம தோலை உரிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு கோவத்தில் இருக்கிறாங்க, நம்மளும் எதுவும் தெரியாத மாதிரிக்கே இருந்துரும் அப்படிங்கவும் அப்போ சிவனாண்டி சொல்கிறாங்க, இது எல்லாமே கௌரி நகை அப்படிங்கும்போது எப்படி மகனே நீ சொல்கிற அப்படிங்கவும், சித்தி இந்த நகையெல்லாம் நான் தானே செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன், அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாதா என்ன, இது கௌரி நகை தான் அப்படிங்கிறாங்க. அது எப்படி முடியும், ஒருவேளை அந்த டிரைவர் வந்து மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ காளிமால் சொல்கிறாங்க, இல்லை இருக்கவே முடியாது, அவனுக்கு எப்படி தங்க நகையெல்லாம் நம்மகிட்ட இருக்குது எப்படி தெரியும் அப்படிங்கவும், அவன் தான் சூப்பர்மேன் ஆச்சே, எப்படி இருந்தாலும் அவன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சிவனாண்டி சொல்லவும் உடனே முத்துவேலுவும் நல்ல வேளை நம்ம மேலே எந்த சந்தேகமும் வரல, டிரைவர் மேலேயே சந்தேகப்பட்டுட்டாங்க, அப்படியே இருந்துட்டு போட்டுன்னு சொல்லிட்டு, ஆமா காளியம்மா உனக்கு அந்த டிரைவர் பத்தி தான் தெரியும்ல, அவன் லேஸ்பட்டவன் கிடையாது, அவன் தான் எப்படியோ அந்த நகை நம்மகிட்ட இருக்கிறது தெரிஞ்சு மாத்தி எடுத்துட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆனாலும் காளிமால் வந்து சந்தேகப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அப்படிலாம் முடியாது, ஏதோ ஒன்று நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா மயில் வாகனத்தை தான் காட்டுறாங்க. அப்போ ரோஹிணி கிட்ட வந்து சொல்றாங்க, என்ன உன்னை பார்க்கறது இருக்கு ரொம்ப அழகா இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கவும், என்னது நீ ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இந்த மாதிரிக்கெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, அங்க பாரு என்கிட்ட இந்த மாதிரிக்கெல்லாம் பேச்சு வச்சுக்காத, என் புருஷனுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா உன் புருஷன் என்னை பார்த்தாக்கி என்னையே கல்யாணம் பண்ணிக்கிடுவார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து ரோஹிணி கிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கவும், ரோஹிணி வந்து இவகிட்ட பேசக்கூடாது, இவ ரொம்ப மோசமான பொம்பளை போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரோஹிணி நடந்து வந்துட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து மயில் வாகனம் பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. எங்க பாரு ஒழுங்கு மரியாதை அங்கிருந்து போறியலன்னு சொல்லிட்டு இருக்கும் போது அப்ப அங்க ரேவதி வராங்க. வந்ததுமே யாருக்கா உன் பின்னாடியே வந்துட்டு இருக்கிறாங்க அந்த லேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, எங்க பாரு ரேவதி அந்த லேடி நல்லவ கிடையாது, ரொம்ப மோசமானவளா இருக்கிறா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட வாரியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கவும், என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு ரேவதி கேட்கும் போது உடனே வந்து மயில் வாகனம் சொல்றாங்க, ஆமா எனக்கு இந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்குது, அதனாலதான் கல்யாணம் பண்ணிக்க வரியான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன் அப்படிங்கவும் இப்ப கார்த்தி அவங்க வந்துருந்தாங்க. வந்ததுமே மயில் வாகனம் இப்படி சொல்றதை பார்த்துட்டு அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே ரேவதி சொல்றாங்க, பாரு கார்த்தி இந்த பொண்ணு வந்து இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறா, அவளை கொஞ்சம் கண்டிச்சு வை அப்படின்னு சொல்லும் போது உடனே ரேவதி கிட்ட வந்து அங்க கார்த்தி சொல்றாங்க, அது யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே மயில் வாகனம் பார்த்தோம்னா தன்னுடைய தலையில இருக்கிற அந்த விக்கை வந்து எடுக்கிறாங்க. எடுத்ததுமே ரேவதி ரோஹிணி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நீங்க தான் இப்படி வந்து வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தி எல்லாருமே சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்கவும் உடனே வந்து ரேவதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாமா அப்படியே அச்சு அசலா பொண்ணு மாதிரிக்கே இருந்தீங்க மாமா அப்படிங்கவும் உடனே ரோஹிணி இருந்துகிட்டு இப்படிலாம் என்கிட்ட கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரியை ஸ்டேஷன்ல இருந்து கூப்பிடுறதுக்காக ஊர் பெரியவங்களாம் வரவும் உடனே வந்து நீங்களாம் இப்போ எதுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சந்திரகலா கோவத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன எங்க அக்கா மேலே வேற ஏதாவது பழி சுமத்துறதுக்காக வந்திருக்கீங்களா அப்படிங்கவும் உடனே வந்து ஊர் பெரியவங்க வந்து சொல்றாங்க, எங்களை மன்னிச்சிருங்கம்மா, உங்களை நாங்கள் அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கவும் உடனே வந்து ஸ்டேஷன் அதிகாரி வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க தானே இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க அப்படிங்கும்போது நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கவும் இப்போ சாமுண்டீஸ்வரி சந்திரகலா ராஜராஜன் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
என்னாச்சுது, என்ன சொல்றீங்க, ஒன்றும் புரியல அப்படின்னு ராஜராஜன் சொல்லும் போது உடனே நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு அந்த நகை எல்லாமே வந்து ஒரிஜினல் நகை தான், ஆசாரி தான் இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், இதனால உங்களை போய் நாங்கள் தப்பாக நினச்சிட்டோமே, எங்களை மன்னிச்சிருங்கம்மா அப்படிங்கவும், உங்களை அதனால தான் உடனடியாக கோயிலுக்கு அழைச்சிட்டு போகிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அது எப்படி, அந்த தங்க நகை எல்லாமே நம்ம தானே மாற்றி வச்சோம், அப்படி இருக்கும்போது எப்படி ஒரிஜினல் நகை அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து அவங்க நினைக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ சந்திரகலா நினைக்கிறாங்க, ஒருவேளை கார்த்தி தான் ஏதாவது பண்ணியிருப்பானோ, ஏதாவது செஞ்சு நகையை மாற்றி வச்சிருப்பானோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரகலாவும் வந்து அப்படியே வந்து குழப்பத்தோடய வந்துட்டு இருக்கவும், அப்போ கோயிலுக்கு வந்து சாமுண்டீஸ்வரி அழைச்சிட்டு வந்துருந்தாங்க. அழைச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இந்த முதல் மரியாதையை வந்து சாமுண்டீஸ்வரி அம்மாவுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கவும் உடனே காளியம்மாள் வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அது எப்படி, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கும்போது உடனே வந்து என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, சாமுண்டீஸ்வரி அம்மா மேலதான் எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல, அதனால முதல் மரியாதையை நம்ம அந்த அம்மாவுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ காளியம்மாள் சொல்றாங்க, தப்புலன்னு இருக்கட்டும், ஆனா போட்டியில யார் ஜெயிக்காங்களோ அவங்களுக்கு தான் முதல் மரியாதை அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரியும் நீ என்ன போட்டினாலும் வச்சுக்கோ, நான் வந்து இந்த போட்டியை சந்திக்க நான் தயார் அப்படிங்கிறாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா போட்டி வைக்கவும் அதுலேயே வந்து கார்த்தி வந்து சாமுண்டீஸ்வரியை ஜெயிக்க வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முதல் மரியாதை சாமுண்டீஸ்வரிக்கு கிடைக்கவும் இதனால சந்திரகலா காளியம்மாள் எல்லாரும் எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ சந்திரகலா வந்து காளியம்மாள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னத்த நம்ம நினைச்சது ஒண்ணு நடந்தது ஒண்ணு ஆகி போச்சுது, அது எப்படி நான் தங்க நகையை தானே நான் கொடுத்தேன், அது எப்படி கௌரி நகையா மாறிச்சுது எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படிங்கும்போது, ஆமா சந்திரா எனக்கு அந்த சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கும்போது அப்போ உடனே சிவனாண்டி சொல்றாங்க, அந்த கார்த்தி தான் வந்து இந்த நகையை மாத்தி வச்சிருக்கணும் அப்படிங்கும்போது அது எப்படி மாத்தி வச்சிருக்க முடியும், நகை வந்து எல்லாமே உங்ககிட்ட தானே இருந்துச்சுது, அப்படி இருக்கும்போது எப்படி மாறி இருக்கும், அப்படிலாம் வந்து அவனுக்கு தெரிஞ்சிருக்காது, இல்ல வேற ஏதோ நடந்திருக்கு அப்படிங்கவும் உடனே வந்து முத்துவேல் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி முத்துவேல் முழிச்சிட்டு இருக்கும்போது உடனே சிவனாண்டி காளியம்மாள் சந்திரகலா இவங்க மூணு வந்து முத்துவேலுவை கையங்குளமா பிடிக்கிறாங்க. நீங்க முழிக்கிற மொழியே சரியில்லை, உண்மையை சொல்லுங்க, நீங்க என்ன பண்ணினீங்க, என்ன நகை எல்லாமே உங்க பொறுப்புல தானே இருந்துச்சு அப்படிங்கவும் உடனே முத்துவேல் வந்து காளியம்மா என்ன மன்னிச்சிரு காளியம்மா அப்படிங்கிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும் போது உடனே நடந்த கதையை சொல்றாங்க. இதை கிட்டதுமே காளியம்மாள் அதிர்ச்சி அடையவும் உடனே சிவனாண்டி வந்து என்ன சித்தப்பா இந்த வயசுல போய் நீ இப்படிலாம் இருக்கிறேன்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கவும், என்ன மன்னிச்சிரு மகனே, சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா தான் இருக்குது, ஆனா இந்த கார்த்தி இந்த மாதிரிலாம் திட்டம் போட்டு இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததை பார்த்தோம்னா மயில் வாகனம் அந்த லேடி கெட்டப்லேயே வந்து முத்துவேல் கிட்ட வராங்க. பார்த்ததுமே வந்து முத்துவேல் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.